புனிதர்களின் அடிச்சுவட்டில் டிசம்பர் மூன்று புனித பிரான்சிஸ்கு சவேரியார், இயேசு சபை துறவி, இந்தியாவின் அப்போஸ்தலர், வேதபோதக நாடுகளின் பாதுகாவலர், கப்பல் மாலுமிகளின் பாதுகாவலர். ஆயிரத்து ஐநூற்று ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி ஸ்பெயின் நாட்டில் உள்ள நவாரே பகுதியில் ஜேவியர் கோட்டையில் ஒரு பிரபுத்துவ குடும்பத்தில் கடைசி பிள்ளையாக பிறந்தார் புனித சவேரியார். கல்வியில் சிறந்த புனித சவேரியார் தனது மேற்படிப்பை பாரிஸ் நகரில் உள்ள புனித பார்பரா கல்லூரியில் பயின்றார். அதன் பிறகு பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் தத்துவம் பயிற்றுவிக்கும் பேராசிரியராக பணிபுரிந்தார். இங்குதான் தன்னை விட பதினைந்து ஆண்டுகள் மூத்தவரான புனித லொயோலா இஞ்ஞாசியாரை சந்தித்தார். புனித இஞ்ஞாசியாரால் ஈர்க்கப்பட்டு ஒரு குருவாக வேண்டும் என்ற ஆவல் கொண்டார். அவரும் ஏழு பேரும் ஒன்றாகச் சேர்ந்து இயேசு சபையை நிறுவினர். போர்த்துகல் நாட்டு அரசனின் வேண்டுகோளுக்கு இணங்க ஏப்ரல் ஏழு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றில் தன்னுடைய முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளில் இந்தியா நோக்கி தன் பயணத்தை தொடங்கினார் புனித சவேரியார். பதிமூன்று மாதங்கள் பயணம் செய்து இந்தியா வந்த நம் புனிதர் தொடக்கத்தில் கோவாவில் இறை பணி செய்தார். பிறகு தூத்துக்குடி முத்துக்குளித்துறை பகுதியில் மீனவர்கள் மத்தியில் பணியாற்றி அநேகருக்கு அவர் ஞான ஸ்நானம் கொடுத்தார். ஏறத்தாழ நாற்பத்தி ஓரு ஆலயங்களை கடற்கரை பகுதிகளில் ஏற்படுத்தினார். எளிய உணவு உண்டு யாரும் தங்க முடியாத இடங்களில் தங்கி கடுந்தவ வாழ்வு வாழ்ந்தவர் நம் புனிதர். மூன்று ஆண்டுகள் இந்தியாவில் பணியாற்றிய பிறகு மலாக்கா மலுக்கு தீவுகளுக்கும் சென்று மறைப்பணி ஆற்றினார். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜப்பான் சென்று வேதத்தை அறிவித்தார். இரண்டு ஆண்டுகள் ஜப்பான் பணிக்கு பிறகு இந்தியா திரும்பிய அவர் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு சீனா நோக்கி புறப்பட்டார். சான்சியான் தீவில் அவர் காத்திருந்த வேளையில் உடல் நலக் குறைவினால் தனது நாற்பத்தி ஆறாவது வயதில் இறைவனடி சேர்ந்தார். அவரது அழியாத திருவுடல் கோவாவிலும் அவரது வலது கை ரோமையிலும் உள்ளன. ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு புனிதராக அறிவிக்கப்பட்டார். இன்று அவர் நாமம் தாங்கிய அனைவருக்காகவும் மன்றாடுவோம். புனித சவேரியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.